ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
Jenraam Media மற்றும் ஜிபி டாக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். அ சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்ங்க.
அ மீண்டும் உங்கள சந்திப்பதில ரொம்ப மகிழ்ச்சி சார். அ இன்றைக்கு முதல் செய்தியா என்ன இருக்கு அப்படின்னா, அ பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து மேலும் ஒரு நாள் நீட்டிக்கப்பட்டிருக்கு. அ ஒன்றிய அரசு சார்புல வந்து வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்வதற்கான தகவல்களும் வந்திருக்கு சார். அ மா ஒன்றிய அரசு மேல மாநில அரசுகள் இப்ப கேரளா, Tamilnadu, அ கர்நாடகா மாதிரியான அரசுகள் வந்து நிதி ஒதுக்கீட்டுல வந்து பாரபட்சம் காட்டுறதா குற்றச்சாட்டுகள் வச்சிருக்கிறாங்க. இதற்கு மத்தியில வந்து ஒன்றிய பாஜக அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காங்கிரஸ் ஆட்சியினுடைய தவறுகள்ல இருந்து பாடம் கற்பிக்கும் கற்கும் விதமா நாங்க வந்து ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட போறோங்கிற மாரியும் சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, இவங்க எதை பத்தி வெள்ளை அறிக்கை வெளியிட போறாங்கன்னு எனக்கு தெளிவாகல. ஒருத்தர் நம்ம இதுலயே ஒருத்தர் சொல்லியிருக்காரு, காங்கிரஸ் ஆட்சியில் நடந்ததை பத்தி வெள்ளை அறிக்கை வெளியிட போறாங்கன்னு. ஆனா நான் படிச்ச மட்டும் இவங்களுடைய பத்தாண்டு காலத்தை பத்தி வெள்ளை அறிக்கை வெளியிடுவாங்க அப்படின்னு நினைச்சேன் நான்.
ம்.
அது வெள்ளை அறிக்கை வெளியிடட்டும், அதுக்கப்புறம் தான் அதை பத்தி கருத்து சொல்ல முடியும்.
ம்.
ஆனா இவங்களுடைய ஒன்றிய அரசுக்கு கீழே இருக்கிற directorate of statistics, labour ministry இவங்கெல்லாம் கொடுத்த அறிக்கையை பார்க்கும் பொழுது நமக்கு உண்மை தெரியுது.
ம்.
இவங்க லேபர் டிபார்ட்மெண்ட் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருந்தாங்க.
ம்.
அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பதினாலுல இருந்து இருபத்தி நாலுக்குள்ள, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள கடந்த பைத்தா பத்தாண்டுகள்ல
ம்.
கிராமப்புறங்கள்ல அக்ரிகல்ச்சர்ல இல்லாம மத்ததுல லேபரா இருக்காங்கல்ல, அவங்க வந்து இந்தியாவுடைய மொத்த லேபர் ஃபோர்ஸ்ல முப்பத்தஞ்சு விழுக்காடு.
ம்.
மொத்த லேபர் ஃபோர்ஸ்ல கிராமப்புறங்கள்ல அவங்க ஏறக்குறைய அறுபத்தெட்டு அறுபத்தொன்பது விழுக்காடு என்னமோ இருக்காங்க.
ஆ. ஓகே.
மொத்த விழுக்காட்டுல இந்தியாவுடைய லேபர் ஃபோர்ஸ்ல முப்பத்தி ஐந்து விழுக்காடு இவங்க. இவங்களுடைய ரியல் இன்கம் கொஞ்சம் கூட கூடல, கொஞ்சம் கூட கூடல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆ. ம். ம்.
யாரு? லேபர் மினிஸ்ட்ரி, வேற யாரும் எதிர்கட்சி தலைவர் சொல்லல.
ம்.
அடுத்து அக்ரிகல்ச்சர்ல ஈடுபட்டிருக்கிற இவங்க இருக்காங்கல்ல, தொழிலாளர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து ரியல் இன்கம் கூடுனதுங்கிறது வந்து between four and five percent இவ்வளவுதான் கூடியிருக்கு பத்து வருஷம்.
ம். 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 ம்.
மற்ற தொழிலில் ஈடுபட்டிருக்க இந்த கன்சல்டன்ட்டு, பேங்க்கு வேலை எம்ப்ளாயீஸு, இந்த மாதிரி ஆளுங்களுக்கு வந்து எவ்வளவு கூடியிருக்குன்னா முப்பத்தேழு பர்சன்ட் கூடியிருக்கு.
ம்.
அப்போ எப்படிப்பட்ட டிஸ்பாரிட்டி நடந்திருக்கு இந்த பத்து வருஷத்துலங்கிறத ஏற்கனவே சொல்லிட்டாங்க.
Okay, okay.
அடுத்து இவங்க என்ன சொல்ல போறாங்கன்னு பார்ப்போம்.
ம்.
ஏன்னா இந்த அரசுல வந்து என்ன பார்க்கிறேன், மெட்ரியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ஒண்ணு சொல்லுது. அவங்க சொல்றாங்க இது மாதிரி இருபது சென்டிமீட்டருக்கு மேல மழைன்னா இருபது சென்டிமீட்டருக்குள்ள எல்லா மழையும் நாங்க வந்து பெருமழைன்னு சொல்லுவோம்.
ம்.
எத்தனை சென்டிமீட்டர் துல்லியமா சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க.
ம்.
அடுத்து நிதியமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வந்து என்ன சொல்றாங்க, அறுபத்தி நாலு சென்டிமீட்டர் மழை பெய்யும்னு ஐஎம்டி சொன்னாங்க அப்படின்னு தடாலடி ஒண்ணு அடிச்சுட்டு போறாங்க.
ம்.
இன்னைக்கு எப்படி அப்படி சொன்னதா எந்த விதமான ஆதாரமும் இல்லை. அதனால என்ன அச்சம் வருதுன்னா, இப்ப இவங்க லேபர் மினிஸ்டர் சொன்னதையே மாத்தி இவங்க ஏதாவது வெள்ளை அறிக்கை கொடுக்க போறாங்களா?
ம்.
அப்படி இருந்தால் அது வெள்ளை அறிக்கையாக இருக்கும், வெள்ளை அடிக்கப்பட்ட அறிக்கையாக இருக்கும்.
ஆ.
அதனால வந்து அறிக்கை வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம பார்த்து பேசணும்.
ஓகே, ஓகேங்க சார். ஆ நீங்க அதான் சார் நீங்க சொன்னதிலிருந்து எனக்கு என்ன புரியுதுன்னா, இப்போ கடந்த காங்கிரஸ் கட்சியினுடைய பத்தாண்டுகள்ல தான் குடுக்கப் போறாரு. இந்த பத்தாண்டுகள் பத்தி எதுவும் பெருசா பேசல. இப்ப தேர்தல் வாக்குறுதியில வந்து விவசாயிகளுக்கான வருமானம் இரட்டிப்பாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா நடப்புல என்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் என்ன இருக்குன்னு பார்த்தா, அதுல ஒண்ணும் எதுவுமே நடக்கலன்னு தெரிய வருது. அப்போ இது எலக்ஷன் ஸ்டன்ட்டுக்காகன்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
ஆமா.
காங்கிரஸ் இன்னும் பிளேம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதோட மட்டும் இந்த எலக்ஷன தேர்தல சந்திச்சர்லாம்.
ஆமா, அவ்வளவுதான். மறுபடியும் அந்த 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 பத்தாண்டு பத்தி அவங்க சொல்றது எந்த அளவுக்கு அக்யூரேட்டா இருக்கும்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அடுத்து பொருளாதார நிபுணர்கள் அதை பார்க்கணும், பார்த்து அனலைஸ் பண்ணணும்.
ம்.
வேற யாரும் பார்க்க வேண்டாம். சுப்பிரமணிய சாமியே பேசிடுவார் இவங்களை பத்தி.
ம், ம். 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 ஆ. சார் சிஎம் வந்து இன்னைக்கு வந்து Tamilnadu ரிட்டர்ன் ஆயிருக்காரு சார் ஸ்பெயின்ல இருந்து. அ நேற்று வந்து கேரளத்திற்கு ஆதரவா அறிக்கை வெளியிட்டிருக்காரு. கேரளத்திற்கு ஆதரவான்னு சொல்றத காட்டிலும், அ மாநிலங்களுக்கான நிதி பங்கீடு குடுக்கறதுல ஒன்றிய அரசு பாரபட்சம் காட்டுறதா வந்திருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுக்கு ஆதரவு குடுத்துறதா குடுக்கிறதா சொல்றதா தான் சரியா இருக்கும். அ அ அந்த செய்தி நீங்க படிச்சிருப்பீங்கன்னு நெனைக்கிறேன்.
ஆமா, சரியா இருக்கும். அதாவது கேரளத்துடைய நிலைப்பாடும் தமிழகத்துடைய நிலைப்பாடும் பல சமயங்கள்ல ஒன்னா தான் இருக்கு.
அ. ம்.
பல விஷயங்கள்ல ஒன்னா தான் இருக்கு.
ம்.
இந்த ஒன்று ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிறது வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளும் நம்புறாங்க, திராவிட கட்சிகளும் நம்புறாங்க.
ம். ம்.
அதே மாதிரி வந்து மாநிலங்களுக்கு வந்து இன்னும் அதிக அதிகாரம் வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ரெண்டு பேருக்கும் மாற்று கருத்து கிடையாது.
ம்.
இன்னைக்கு வந்து மாநிலங்களுடைய அதிகாரத்தை குறைப்பதற்கான முயற்சிகளும் அவருடைய நிதி பங்கீட்டுல வழக்கமா இதுவரைக்கும் இருந்ததை விட இன்னும் குறைப்பதற்கான முயற்சிகள் நடைபெறுகின்றன அப்படிங்கிறத வந்து கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிறதுல இவங்க ரெண்டு பேருக்கு இடையில எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ம்.
அதனால முதல்வர் வந்து உடனடியாக அதற்கு ஆதரவு தெரிவித்ததும் சரி, ஆதரவு தெரிவித்ததற்கு கேரள முதல்வர் நன்றி சொன்னதும் சரி, இயல்பான செயல்கள்னு நான் பார்க்கிறேன்.
ம். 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 அ சார் இப்போ எனக்கு அடிப்படையா சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கு. நீங்க வந்து ஒரு நீதிபதியா இருந்திருக்கீங்க. இப்ப கடன் பெறுறதுல இருக்கக்கூடிய வரம்ப வந்து மத்திய அரசு வந்து கை வச்சிருக்கிறது அப்படிங்கிறது, மாநிலத்துக்கு எந்த மாரியான பாதிப்ப சார் ஏற்படுத்துது?
ஆ, ரொம்ப சுருக்கமா ஒரு உதாரணம் சொல்றேன். இப்ப இதுல வந்து அ மழையினால பெருமழையினால பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் வந்து நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முதல்வர் வந்து நினைச்சார். இப்ப நிவாரணம் கொடுக்கணும்னு சொல்லும்போது இவங்க வந்து என்ன பண்றாங்க, நிவாரண நிதி என்ன கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
அப்ப நிவாரண நிதி கொடுக்காத போதும் தன்னுடைய மாநில மக்களுக்கு நன்மை செய்ய நினைச்சவர் என்ன செய்ய முடியும்?
ம்.
கடன் தான் வாங்க முடியும். இப்ப அந்த கடன் வாங்குறதுக்கே மீறி இவங்க சீலிங் வச்சுட்டாங்கன்னு வைங்க.
ம்.
நீங்க இந்த இந்த கடன் தான் வாங்க முடியும், இவ்வளவு ரேஞ்சில தான் வாங்க முடியும் அப்படின்னு சீலிங் வச்சுட்டா இவங்களை வந்து என்ன பண்றாங்க, நாங்க நிவாரண உதவியும் கொடுக்க மாட்டோம்.
ம். ம்.
நீங்க நிவாரண உதவி கொடுக்கறதுக்கு எடுக்கிற முயற்சிகளுக்கும் முட்டுக்கட்டை போடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிருது.
ம்.
இது எதுக்காக பண்றாங்க?
ம்.
மாநில அரசுகளை ஆளுகின்ற கட்சிகள் வந்து மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கிடக்கூடாது. அரசியல், பியூர் Politics.
ம்.
அது பியூர் Politics சொல்லக்கூடாது, டர்ட்டி Politics சொல்லணும். அதை பண்றாங்க ஒன்றிய அரசு.
ம், ம், ம்.
இதைத்தான் கேரளமும் Tamilnadu வந்து கண்டிக்கிறாங்க. ரொம்ப சுருக்கமா சொல்றதுன்னா, உதாரணம் சொல்றதுன்னா இதைத்தான் சொல்லணும்.
ம். அ இதுக்கு முன்னாடியுமே நிதி ஆயோக்கினுடைய தலைவரா இருந்த சுப்பிரமணியம் அவர் வந்து மாநிலங்களுக்கான நிதிய குறைக்க சொல்லி பிரதமர் சொன்னதா ஒரு செய்தி கசிந்தது. அப்புறம் அதுக்கப்புறம் அந்த வீடியோவ YouTubeல இருந்து நீக்குனாங்க அப்படிங்கிறது. அ இந்த பக்கம் வந்து ஜிஎஸ்டி இழப்பீட்டு தொகைய வந்து இருபதாயிரம் கோடி வரைக்கும் இன்னும் Tamilnadu க்குலாம் இன்னும் இழப்பு இருக்கு அப்படின்னு சிஎம் வந்து அவருடைய அறிக்கையில சொல்லியிருக்கிறாரு.
ஆமா.
அ மாநிலங்களுக்கான நிதி ஆதாரங்கள முழுவதுமா குறைச்சுட்டு, அவங்க வந்து சென்ட்ரல் அ ஒன்றியத்த டிபெண்ட் பண்ணி தான் இருக்கணுங்கிற சூழல உருவாக்குறதுக்கு தொடர்ச்சியா இந்த மாதிரியான நெருக்கடிகள குடுக்குறாங்களா சார்?
ஆமா, உண்மையத்தான் சொல்றாங்க. இப்ப நான் வந்து கேட்டேன்ல, இதுக்கு வந்து குஜராத்ல ஒரு புயல் வந்த உடனே பிரதம மந்திரி நிவாரண நிதியிலிருந்து ஆயிரம் கோடி ரூபாய் உடனடியாக அனௌன்ஸ் பண்ணாரு.
ம். ம்.
சரி, அதை விட கம்மியா இங்க வந்து Tamilnadu ல வந்து புயலுடைய தாக்கம் இருந்தது, மழையுடைய தாக்கம் இருந்தது.
ம்.
இப்ப கொடுக்குற ஒவ்வொரு பைசாவுக்கும் வந்து மாநில அரசு கணக்கு காமிக்கணும், கணக்கு காமிப்பாங்க.
ம்.
அப்ப இன்டரிமா நீங்க ஏதாவது ஒண்ணு ரிலீஸ் பண்ணாலும் அடுத்து வந்து அவங்களுடைய அறிக்கையை பார்த்துட்டு, உங்களுடைய சென்ட்ரல் டீமுடைய அறிக்கையை பார்த்துட்டு மொ-, மொத்தத்துல எவ்வளவு கொடுக்கணும்னு தீர்மானம் பண்ணி ஏற்கனவே கொடுத்ததுல இருந்து கழிச்சுக்கிட்டு மீதியை கொடுப்பாங்க.
ம்.
கொடுக்குற அத்தனைக்கு இவங்க கணக்கு கொடுக்கணும்.
ம்.
குஜராத்துக்கு கொடுப்பேன், Tamilnadu க்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இப்ப நாங்க தான் திரும்பி திரும்பி உங்களுக்கு ஞாபகப்படுத்தணுமா Tamilnadu India வுக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு?
ம்.
உங்களுக்கு தெரியாதா?
ம்.
இந்த கேள்விகள்லாம் வரத்தானே செய்யும்.
ம். இப்போ ஒன்றிய அரசினுடைய திட்டங்கள செயல்படுத்தினா தான், இப்போ அ உள்ளாட்சிகளுக்கான நிதிகள ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றது. மறைமுகமா ஒன்றிய அரசினுடைய திட்டங்கள ஏற்றுக்கொள்ளாத எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள அ கை வைக்கிற மாரி தானா சார்?
ஆமா, ஆமா. அடுத்து அடுத்து நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்க. அதை ஃபாலோ பண்ணாதான் உங்களுக்கு பணம் ரிலீஸ் பண்ணுவேம்பாங்க.
ம். ம். ம்.
அப்படின்னா சட்டமன்றங்கள் தேவையில்லையே.
ஏன்னா இந்த குற்றச்சாட்ட ம். அப்போ டபுள் இன்ஜின்னு நம்ம பேசுறது எல்லாமே வந்து, நாங்க ஆட்சிக்கு வந்தாலும் வரலனாலும், இந்த மாரியான நிதி ஆதாரங்கள் மூலமாவும் கட்டுப்படுத்த முடியுங்கிற ஒரு செய்திய அவங்க தெரிவிக்கிறாங்கன்னு தான் புரிஞ்சுக்க முடியுது சார்.
ஆமா, அர்த்தம் புரிஞ்சுக்க முடியுது.
ஆ.
இது எல்லாமே வந்து ஃபெடரல் சிஸ்டத்துக்கு எதிரான செயல்கள் இவங்க பண்றது அத்தனையும்.
ம். ம்.
BJP பண்றது அத்தனையுமே வந்து அதான் நான் ஒரே நாடு ஒரே தேர்தல்னாங்கல்ல, அது அடுத்து ஒரே நாடு ஒரு கட்சின்னு சொல்லி போயிடுவாங்க போல.
ம். <laughs> இன்னைக்கு கர்நாடக அரசு வந்து ஜந்தர் மந்தர்ல போராட்டம் பண்றாங்க சார். சித்தராமையா வந்து அ ஒரு கர்நாடகா எம்பியா நிர்மலா சீதாராமனும் இந்த போராட்டத்துல கலந்துக்கணும்னு கூப்பிட்டுருக்காரு சார்.
நாளைக்கு வந்து கேரள அரசு வந்து போராட்டம் நடத்துது. செய்திகளா பகிர்ந்துக்கிறேன். அடுத்த செய்தி சார், மகாராஷ்டிராவிலிருந்து இன்னொரு அரசியல் செய்தி. அஜித் பவாரனுடைய அணியே உண்மையான தேசியவாத காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகரிச்சிருக்கு சார். மாநிலங்களவை தேர்தல் அங்கே நடக்க போகுது. ஸோ அதற்கு மத்தியில் இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது வந்திருக்கு. தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த அறிவிப்பை முதற்கட்டமா எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, தேர்தல் ஆணைய அறிவிப்பை பத்தி நம்ம வந்து குறை சொல்றது இது கமெண்ட் பண்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அவங்களுக்குன்னு சொல்லி சில நடைமுறைகள் இருக்கு. இந்த மாதிரி ஒருத்தர் ரெண்டு கட்சி ரெண்டு விட்டுச்சுன்னா ரெண்டு இடத்துலையும் வந்து எத்தனை ஒவ்வொரு இடத்துலையும் எத்தனை எம்பி இருக்காங்க, எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க, தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், மக்கள் பிரதி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அதை தவிர கட்சி உள்கட்சியில வந்து மாவட்ட செயலாளர்கள், இது மாதிரி கட்சி நிர்வாகிகள் எத்தனை பேர் எந்த பகுதியில் இருக்காங்க, இதெல்லாம் பார்த்துட்டு முடிவெடுக்கணும். இப்போ அதெல்லாம் பார்த்துட்டு முடிவெடுத்திருக்காங்கன்னு சொல்லி நம்ம நம்புவோம். ஆனா எனக்குள்ள கேள்வி என்ன, இன்னைக்கு வந்து ரொம்ப அச்சுறுத்த ஒரு கேள்வி என்னன்னா, தேர்தல் ஆணையம் எந்த அளவுக்கு நாணயமா செயல்படுது? நம்ம நிதர்சனமா பார்த்ததை வச்சு பேசணும்னா, போன இதுல நாடாளுமன்ற தேர்தலில் வந்து உள்துறை அமைச்சரும் பிரதம மந்திரியும் பேசிய பேச்சுகள் மிக மிக ஆட்சேபத்துக்குரியவைன்னு சொல்லிட்டு பத்திரிகைகள்லாம் எழுதுனாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் அதை கண்டுக்கிடவே இல்லை. சமீபத்துல நடந்த கர்நாடகாவுடைய சட்டமன்ற தேர்தலில் தேர்தலுக்கு முந்தின நாள் பிரச்சாரத்தை முடிக்கும் பொழுது பிரதம மந்திரி வந்து எல்லாருமே வந்து ஜெய் ஸ்ரீ ஹனுமான்னு சொல்லிட்டு போய் ஓட்டு போடுங்கன்னு சொன்னார். இதை விட மத உணர்வு தோன்றது, தேர்தல் விதிமுறைகளுக்கு மாறுபட்டது எதுவுமே இருக்க முடியாது. இது எல்லாருக்குமே தெரியும். இது சோமோட்டோ வந்து தேர்தல் ஆணையம் வந்து அவருக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கணும். ஆனா அப்படி நோட்டீஸ் கொடுக்கல அவங்க வந்து. அப்ப இந்த தேர்தல் ஆணையத்துடைய நியூட்ராலிட்டி பத்தி என்ன நம்பிக்கை வரும் நமக்கு? அப்ப இந்த நியூட்ராலிட்டி பத்தி, நடுநிலைமை தன்மையை பத்தி நம்பிக்கை இழந்து விட்டோம் என்றால் இவருடைய ஒவ்வொரு செயலுமே வந்து உடனடியாக நம்புவதற்காக நம்புவதற்கு மனம் ஒப்பாதே. அதுதான் பயம், உண்மையான பயம். இப்ப இதுல வந்து சண்டிகார்ல வந்து ரிட்டர்னிங் ஆபீசர் வந்து குளறுபடி பண்ணாரு அப்படின்னு சொல்லி இவரு தலைமை நீதிபதி சந்திரசூட் கடுமையான வார்த்தைகளை சாடியிருக்காரு. ஜனநாயக படுகொலைன்னு இருக்காரு. நான் கேட்கிறேன், இந்த ஜனநாயக படுகொலை ஏன் கீழமை நீதிமன்றத்துக்கும் உயர் நீதிமன்றத்துக்கும் தெரியல? அவங்க வந்து இந்த எலெக்ஷனுக்கு ஸ்டே ஆர்டர் கூட கொடுக்க மாட்டேன்னு சொன்னது எதனால? இதெல்லாம் பார்க்கும்போது அப்ப உச்ச நீதிமன்றத்துக்கு தான் ஒரு தூரம் போகணுமா நீதி கேட்கறதுக்கு? இதுக்கு வந்து ராகுல் காந்திக்கு வந்து எம்பி பதவி பறிக்கப்பட்டது. உடனே அவரும் சொல்றாரு, அதை ஸ்டே பண்ணுங்கன்னு தான் கேட்டாரு. அதை ஸ்டே பண்ணுங்கன்னு கேட்டது கீழமை நீதிமன்றம் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, ஸ்டே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. உயர்நீதி குஜராத் உயர்நீதிமன்றம் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அடுத்து வந்து உச்ச நீதிமன்றம் வந்து ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காங்க, இந்த இது வந்து விசாரணை சரிவர நடத்தப்படவில்லை இதுல கோர்ட்ல, அதனால நீங்க திருப்பி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி ஸ்டே ஆர்டர். இதுக்கு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் அவர் போக வேண்டியிருந்தது. அப்ப இந்த நாட்டுல வந்து who are the pillars of democracy? Pillars of டெமோக்ரஸிங்கிறது வந்து சுயாட்சி பெற்ற அமைப்புகள், நீதிமன்றங்கள், தேர்தல் ஆணையம்.
சுயாட்சி பெற்ற அமைப்புகள் அல்லது National Commission for Minorities, National Commission for S Cs, S T, இது மாதிரி சொல்லிட்டே போகலாம்.
ம்.
சில சுயாட்சி கொண்ட அமைப்புகள் இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து அச்சமின்றி செயல்படுவார்கள். அப்படி அச்சமின்றி செயல்படுவதால் ஆளுகின்றவர்கள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு வெளியே போய் ஏதாவது செயல்புரிய துணிந்தார்கள் என்றால் அது தடுத்து நிறுத்தப்படும் அப்படி நிம்மதி நமக்கு இருக்கும்.
ம். ம். ம்.
ஆனா அப்படி அச்சமின்றி செயல்படுகிறார்கள்ங்கிற நம்பிக்கை இல்லாம போயிடுச்சுன்னா அப்புறம் என்னவாகும்?
ம்.
இன்னைக்கு உண்மையிலேயே எனக்கு அந்த பயம் இருக்கு. தேர்தல் ஆணையம் வந்து எல்லா விஷயத்திலும் ரொம்ப நியூட்ரலா நடந்துக்கிறாங்களா?
ம். ம். அ இது சம்பந்தமா ம்.
இந்த விஷயம் வந்து ரொம்ப பெரிய உதாரணம்.
இது இது சம்பந்தமா அஜித் பவார் குடுத்திருக்க ஸ்டேட்மென்ட் பார்க்கும்போது எனக்கு ஒரு கேள்வி தோணுச்சு சார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜனநாயகத்தில பெரும்பான்மைக்கே முக்கியத்துவம் அளிக்கப்படும் அப்படின்னு. அ அது ஆக்சுவலா சரியான ஸ்டேட்மென்ட்டா சார்? ஜனநாயகத்தில பெரும்பான்மை மட்டுமே அ முக்கியத்துவம் அளிக்கப்படும்னா, எல்லா முறையும் பெரும்பான்மைக்கு மட்டுமே தானே எல்லா வாய்ப்பும் கிடைக்கும்.
இல்ல, ஜனநாயகத்துல பெரும்பான்மை யார் ஆட்சி அமைக்கிறார்கள் என்பதை தீர்மானிக்கும், அவ்வளவுதான். இந்த நாட்டில் தான் ஒரு ஒருவர் வந்து அவருடைய கட்சி வந்து சட்டமன்றத்துல பெரும்பான்மை இடங்களை பிடிச்ச உடனே அவர் முதல்வர் ஆவார் அப்படின்னு தெள்ள தெளிவாக தெரிந்த உடனே அவர் சொன்ன முதல் சொற்கள், முதல்வர் ஆவார் சொன்ன முதல் சொற்கள், எனக்கு வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல எனக்கு வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்த்துத்தான் நான் முதலமைச்சர் என்பதை உணர்ந்திருக்கிறேன்.
ம். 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 ம்.
அது ரொம்ப அற்புதமான சொற்கள்.
ம்.
திரு ஸ்டாலின் அவர்கள் பயன்படுத்திய அந்த சொற்கள் வந்து மக்களுக்கு அளவுக்கு மீறின ஒரு நம்பிக்கை.
ம்.
அப்ப ஸ்டாலின் அது மாதிரி நடக்காம போனா நம்ம கேள்வி கேட்க முடியும்ல? நீங்க தானே அன்னைக்கு அப்படி சொன்னீங்க, நீங்க உங்களுக்கு வாக்களிக்காதவர்களுக்கு ஏன் இந்த கொடுமை நடக்குதுன்னு கேள்வி கேட்க முடியும்ல?
ம்.
Because he has declared his policy.
ம்.
இப்ப அஜித் பவார் வந்து மெஜாரிட்டி தான் நடக்கும்னா, இப்ப மெஜாரிட்டி டெமோக்ரஸியை பத்தி நிறைய டெஃபினிஷன் உண்டு.
ம்.
இந்த government of the people, by the people, for the people அப்படிலாம் சொல்றாங்கல்ல.
ம்.
அதே மாதிரி இன்னொரு டெஃபினிஷனும் இருக்கு.
ம்.
ரொம்ப ரொம்ப முக்கியமான definition.
ம்.
Democracy is not about the rule of majority, it's about the protection of minority.
ம். ம்.
பெரும்பான்மையோட பெரும்பான்மையானவர்களால் ஆளப்படுவது என்பதல்ல ஜனநாயகம். சிறுபான்மையினருக்கும் பாதுகாப்பு அளிப்பது என்பதுதான் ஜனநாயகம்.
ம். ம்.
இதை தெரிஞ்சுக்கணும்.
அ.
இது எனக்கு தெரியாம போய்கிட்டு இருக்காங்க.
இப்போ ம். அடுத்தடுத்து சார், இப்போ பீகார்ல ஒரு நிதிஷ்குமார் கூட்டணியிலிருந்து வெளில வந்தாரு. இன்னொரு பக்கம் ஜார்க்கண்ட்ல அந்த சிஎம் மேல வந்து இடி கேஸ் போகுது. அவர் கைது செய்யப்படுறாரு. இப்போ மகாராஷ்டிரா பக்கம் இன்னொரு அரசியல் நடவடிக்கை. அரசியல் நடவடிக்கைன்னா, தே தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயம். அ இது வந்து ஒவ்வொரு எதிர்க்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களையும் அடுத்தடுத்து நடந்துட்டு இருக்கு. இது எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
ஏற்கனவே நடந்த சொன்னதுல அது மாதிரி தான் புரிஞ்சுக்கணும். இவங்க எதிர்கட்சியா வந்து ஒரு கட்சி இருக்கிற வரைக்கும் அந்த எதிர்கட்சியை வந்து எப்படி கவிழ்க்கணும், அவங்களுடைய ஆட்சியை எப்படி கவிழ்க்கணும், இதுல வந்து இவங்களுக்கு எத்திக்கலா இல்லையே, மரபு மீறி செயல்படுறதுன்னு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் வந்து பாஜகவுக்கு கிடையாது, கொஞ்சம் கூட கிடையாது.
ம். ம்.
கர்நாடகாவில் வந்து காங்கிரஸ் ஆட்சி இருந்தபோது எப்படி கவிழ்த்தாங்க போன தரம்?
பதினஞ்சு எம்எல்ஏ ரிசைன் பண்ண வச்சாங்க.
ம்.
அவங்க அவங்க தான் ரிசைன் பண்ண வச்சாங்கிறதுக்கு ஆதாரம் வேணுமா? ஏன்னா ரிசைன் பண்ணல பண்ணவங்கள யார் யாரெல்லாம் எலெக்ஷன்ல மறுபடியும் போட்டியிடுவதற்கு தகுதியானவங்களோ அவங்க அத்தனை பேரும் BJP டிக்கெட்ல இடைத்தேர்தலில் போட்டி போட்டாங்க, BJP டிக்கெட்ல போட்டி போட்டாங்க, எலெக்டட் ஆகி வந்தாங்க.
ம்.
அந்த பதினஞ்சு பேர் ரிசைன் பண்ணதுனால காங்கிரஸ் அரசுக்கு இருந்த எம்எல்ஏக்கள் எண்ணிக்கை வந்து BJP க்கு இருந்த BJP செகண்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டியா இருந்தது, BJP க்கு இருந்ததை விட கம்மியா போயிருச்சு.
ம். ம்.
அந்த பதினஞ்சு பேரும் இதுல இல்ல, சட்டமன்றத்தில் இல்லைங்கிறதுனால BJP க்கு வந்து மெஜாரிட்டி கிடைச்சு, இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள்ல மெஜாரிட்டி கிடைச்சிருச்சு.
ம்.
அந்த மெஜாரிட்டி இவங்க ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அடுத்து வந்து இடைத்தேர்தல் வருது. யார் யாரெல்லாம் காங்கிரஸ்ல இருந்து போனாங்களோ அவங்க எல்லாம் வந்து இப்ப வந்து BJP டிக்கெட்ல வந்து கண்டெஸ்ட் பண்றாங்க, கண்டெஸ்ட் பண்ணி ஜெயிக்கிறாங்க.
ம்.
இது பேர் ஜனநாயகமா? மக்களுடைய தீர்ப்பு என்னாச்சு? இப்படி செய்யறமே உங்களுக்கு கொஞ்ச நாள் கூச்ச லட்சம் இருக்கா?
ம்.
கொஞ்சம் கூட கிடையாது. அதை பத்தி ஒன்றும் கவலையே கிடையாது. இவங்களுக்கு மட்டும் இல்ல, BJP வந்து இன்னைக்கு யாருடைய ஆதரவு இருக்கு?
இந்த கட்சி தாவல் தடை
ஹிந்துத்துவான்னு சொல்லி இந்துக்கள் அத்தனை பேரும் சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்றாங்க.
ம்.
அந்த இந்துத்துவாங்கிற அமைப்பு இது உணர்வின் கீழ் இந்துக்கள் அனைவரையும் சேர்த்து வைக்கணும்னு சொன்னா நீங்கள் மத வெறியை தூண்டுகின்றீர்கள், அரசியல் நடத்துவது, அதுதான் அர்த்தம்.
ம்.
Number one.
ம்.
Number two, support the corporates. கார்பரேட்டை support பண்ணிட்டா, கார்பரேட் வந்து இது தங்களுக்கான ஆட்சின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டாங்கன்னா, இன்னைக்கு நியூஸ் மீடியால வந்து நைன்டி பர்சன்ட் யார் கையில இருக்கு?
ம். ம்.
பிரிண்ட் மீடியா கார்பரேட்ஸ் கையில இருக்கு.
ம்.
அவங்க உடனடியாக வந்து இவங்களுக்கு இவங்களை பத்தி பூசி மெழுகத்தான் செய்வாங்க. அதைத்தான் பண்ணிட்டு இருக்காங்க. மணிப்பூர்ல நடந்த கலவரங்களை பத்தி முதல்ல செய்தி வந்ததா?
ம்.
சோசியல் மீடியால ஒருத்தர் வந்து இரண்டு பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்ட நிர்வாணப்படுத்தப்பட்டு ஊர்வலமாக இழுத்து செல்லப்பட்ட கொடுமையை காட்டினதுக்கு அப்புறம் தான் மணிப்பூரை பத்தி நமக்கெல்லாம் தெரிஞ்சது. இந்த பிரிண்ட் மீடியா என்ன பண்ணிட்டு இருக்காங்க அது வரைக்கும்?
ம்.
இதே இவங்களுடைய லட்சணம்.
ம்.
அப்ப கார்பரேட்ஸு, அது மூலமா வந்து பிரஸ், அதுக்கப்புறம் வந்து மெஜாரிட்டேரியனிசத்தை உருவாக்குறது ஹிந்து ஹிந்துன்னு சொல்லி இது மாதிரி பண்ணிட்டா சேஃப் Formula for victory.
ம்.
அந்த சேஃப் ஃபார்முலா ஃபார் விக்டரி வந்துருச்சுன்னா அடுத்து என்ன ஆகும்? மக்கள் நலன்கிறத பத்தி கவலைப்படாம போயிடும். உதாரணம் வேணுமா?
ம்.
ஸ்ரீலங்காவை பாருங்க. சிங்கள பேரினவாதத்தை கொண்டு வந்தாங்க.
ம்.
அதை வச்சு எல்டிடியை ஒடுக்கிட்டோங்கிறத மிகப்பெரிய வெற்றியா காமிச்சாரு ராஜபக்சே. அடுத்து பணக்காரங்க அத்தனை பேருக்கும் சலுகை பட்ஜெட்ல யாரும் பார்க்கவே இல்லை.
ம். ம்.
எல்லாருக்கும் தெரிஞ்சதெல்லாம் தமிழர்கள் ஒடுக்கப்பட்டு விட்டார்கள் இல்லையா அப்படின்னு தான்.
ம்.
கடைசியில் என்னாச்சு? பேப்பர் வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து அதுக்கான பேப்பர் வந்து இதுல வெளி வெளிநாட்டுல இருந்து வரும். அதுக்கு கொடுக்க வேண்டிய அந்நிய செலாவணி இல்லைன்னு சொல்லி தேர்வையே தள்ளி வச்சிடலாம்னு யோசிக்கிறாங்கன்னு நியூஸ் வந்தது.
அச்சா.
அது கொடுமையான நிலைமைக்கு ஸ்ரீலங்கா தள்ளப்பட்டு விட்டது.
ம்.
இங்கேயே அது மாதிரி ஆறு ரொம்ப நாள் ஆகாது.
ம்.
இவங்க வாங்கின கடன் இருக்கு இந்த பத்து வருஷத்துல, அது India சுதந்திரம் அடைஞ்ச காலத்துல வாங்கின டோட்டல் கடனோட அதிகமான கடனை பத்து வருஷத்துல வாங்கியிருக்காங்க இவங்க.
ம். ம். ம்.
எங்க போச்சு அது? ஆண்டுக்கு இரண்டு கோடி வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டனவா? விவசாயிகளுடைய வருமானம் இரட்டிப்பாக்கப்பட்டதா?
ம்.
கேட்டுக்கிட்டே போலாம். இது மாதிரி இவங்களுடைய வாக்குறுதி பத்தி.
ம்.
ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லையும் பதினஞ்சு லட்சம். எனக்கெல்லாம் பதினஞ்சு லட்சம் பெரிய அமௌண்ட் தான். வந்ததுன்னா சந்தோஷப்பட்டேன்.
<laughs> எனக்குமே பெரிய அமௌண்ட் சார்.
வந்ததா? நிச்சயமா. நான் நம்மள மாதிரி மிடில் கிளாஸுக்கே அது பெரிய விஷயம்னா, ஏழை எளியவர்களுக்கு எவ்வளவு பெரிய விஷயம்.
<laughs> ஆமா.
வந்ததா?
ம்.
அச்சேதின் வந்துருச்சு. நல்ல நாள் வந்து விட்டது. நாங்க எது நல்ல நாள்னு பார்க்க வேண்டியிருக்கு. இந்த இது இது வந்து வரதர் வந்து கீழே இருந்து வந்தார்ல காஞ்சிபுரத்துல.
ம். ஆ.
வரதர் வந்து சிலையை எடுத்துட்டு அடுத்து பாருங்க எல்லாமே பிரமாதமா நடக்க போகுதாங்க.
ம். ம்.
கொரோனா வந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் தான் அத்திவரதர் போய் கேட்க
<chuckles> ஆ அடுத்த செய்தி. <chuckles> அடுத்த செய்தி சார். ஆ எஸ்சி, எஸ்டி பிரிவுல உள்ஒதுக்கீடு குடுக்கிறதுக்கு மாநில அரசுக்கு அதிகாரம் உள்ளதா அப்படின்னு உச்சநீதிமன்றம் விசாரணை தொடங்கியிருக்கு சார். அ ஏழு நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு வந்து இந்த விசாரணை எடுத்திருக்கிறாங்க. பஞ்சாப் மாநிலத்தில வந்து அரசு வேலைவாய்ப்புகள்ல பட்டியலின பிரிவினர்களுக்கான இடஒதுக்கீட்ல வால்மீகி, அதே மாரி மலாபி சீக்கிய சமூகத்திற்கு ஐம்பது சதவிகித உள்ஒதுக்கீடு வழிவகை செய்வதற்காக அங்க நிறைவேற்றப்பட்ட சட்டம் வந்து அது தொடர்பான வழக்கு தான் இது. அது அ அந்த சட்டம் செல்லாதுன்னு தோ போட்ட உத்தரவுல இருந்து அதற்கு மேல்முறையீடு போன வழக்கு. அ இந்த விஷயத்த எப்படி சார் பார்க்குறீங்க?
அவங்க உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கிற உரிமை வந்து மாநிலங்களுக்கு இருக்கணும்.
இதுல
ஆனால் யாருக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கணும்னு கொள்கை ரீதியான ஒரு வரைமுறையை வந்து சுப்ரீம் கோர்ட் பண்ணிடுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். இப்ப தமிழ்நாட்டுல வந்து அருந்ததியருக்கு வந்து உள்ளிட ஒதுக்கீடு வழங்கப்பட்டது.
ம்.
ஏன்னா பட்டியலத்தை சேர்ந்தவர்கள்ல அருந்ததியருக்கு எவ்வளவு பாப்புலேஷன் இருக்கோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து அரசு வேலைகள் வந்து ரெப்ரசன்டேஷன் இல்லாம இருந்தது.
ம்.
ஏன்னா அவங்க இன்னும் பிற்ப பின்தங்கியவர்களாக இருந்தார்கள் மற்ற பட்டியலத்தை சேர்ந்தவர்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது.
ம்.
அதனால அவங்களுக்கு வந்து இந்த உள்ளிட ஒதுக்கீடு தேவையா.
ம். ம்.
இப்ப அதே மாதிரி தான் முஸ்லீம்களுக்கு கொடுக்குறதோ கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்குறதோ தமிழ்நாட்டுல வந்து. ஆனா தமிழ்நாட்டுல வந்து வன்னியருக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது அரசியல் காரணங்களுக்காக கொடுத்து தமிழ்நாட்டை பிரிச்சுட்டாங்க.
ம்.
ஒற்றுமையா இருந்த வன்னியர்களையும் முக்குலத்தோரையும் சண்டை போட வச்சுட்டாங்க.
ம்.
இதுதான் நடந்தது. இவர் EPS பண்ணது ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமான ஒரு செயல். அங்க பிற்படுத்த மிக பிற்படுத்தப்பட்டவர்கள் யாருக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்துருக்கணும்? வண்ணார், நாவிதர், இது மாதிரி யார் வந்து அதிக ரெப்ரசன்டேஷன் இல்லாம இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுத்துருக்கணும்.
ம்.
இப்ப அரசியல் காரணங்களுக்காக இப்படி வந்து ஐம்பது பெர்சென்ட் கொடுப்போம்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுல வந்து எந்த அளவுக்கு நியாயம் இருக்கிறது எனக்கு தெரியாது.
ம். ம்.
ஏன்னா அங்க ஷெட்யூல் ட்ரைபே கிடையாது.
ம்.
அதனால அதையும் சேர்த்து வச்சு கொடுக்கணும்னு சொல்றாங்க.
ஆமாமா சார். ஆமா.
அது ஒரு நியாயம்.
ம்.
அதனால இன்னும் முழுக்க அதை படிச்சா தான் நமக்கு தெரியும். ஆனா பொத்தம் பொதுவா பார்த்தா அரசியல் கட்சிகள் கையில வந்து அளவற்ற அதிகாரம் இருந்தா அவங்க அதை மிஸ்யூஸ் பண்ண முடியுங்கிறதுக்கு தமிழ்நாடு தான் பெஸ்ட் எக்ஸாம்பிள்.
ம். ம்.
வன்னியருக்கும் முக்குலத்தோருக்கும் உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கவே கூடாது.
ம்.
ஏன்னா இன்னைக்கு மிக பிற்படுத்தப்பட்டவர்ல பெரும்பான்மையான இது ரேஷியோ வந்து இவங்க ரெண்டு பேரும் தான் வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு எப்படி உள்ளீடு ஒதுக்கீடு கொடுக்கணும்?
ம்.
இவங்களை யாருக்காவது ஒருத்தருக்கு? அது தவறு.
ம்.
அதனால சுப்ரீம் கோர்ட் வந்து தன்னுடைய இதுல இதை இந்த விசாரிச்சுட்டு உள்ளீடு ஒதுக்கீடு யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத பத்தி சில வரைமுறைகளை, கைட்லைன்ஸை கொடுத்துட்டாங்கன்னா நல்லா இருக்கும். மற்றபடி இந்த அதிகாரங்கள் வந்து மாநில அரசுகள் கிட்ட தான் இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன்.
ம்.
Subject to the guidelines to be given by the Supreme.
ம். Okay sir. அ ஃபர்தரா இது சம்மந்தமா கூட இனி வரும் காலங்கள்ல பேசலாம் சார். அ இறுதியான செய்தி சார். அ நேற்று கூட்டணி, அதாவது நேற்றுனா அ நேற்று முன் இரவு வந்து அ அதிமுகவை சேர்ந்த எம்பி சி வி சண்முகமும், அ பாமகவை சேர்ந்த ராமதாஸ் அவங்களும் சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அ தமிழ் மாநில காங்கிரசினுடைய வாசன் அவர்களும், அதே மாரி அன்புமணி ராமதாசும் டெல்லியில சந்திச்சு பேசினதாகவும் செய்திகள் வந்திருக்கு. கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தான் போய்க்கிட்டு இருக்கு. அ பாமக வந்து ஒண்ணு பாஜக பக்கம் போகுமா, இல்ல அதிமுக பக்கம் போகுமா அப்படிங்கிற ஒரு ஒரு குழப்பமும், ஒரு ஊசலாட்டமும் இருக்கு. இந்த இத எப்படி சார் பார்க்குறீங்க?
தேசிய நலனையும் மாநில நலனையும் காக்கும் கட்சியுடன் தான் கூட்டணின்னு சொல்லி ராமதாஸ் ஐயா சொல்லியிருக்காரு. இப்ப பாஜக வந்து தேசிய நலனை காக்குதுன்னு, அது வந்து ஒரு தேசிய அளவிலான கட்சி.
பொதுக்குழு கூட்டத்துல பேசினார் சார்.
இப்ப காங்கிரஸும் பாஜகவும் தேசிய அளவிலான நலன்களை காக்குதா பாஜக அப்படிங்கிற கேள்விக்கு அவங்களுடைய உத்தரவு பதில் என்ன அப்படின்னு அவங்க சொல்லணும். அதே மாதிரி மாநில அளவினால இன்ட்ரெஸ்ட் வந்து அதிமுக காக்குதா?
ம்.
ஏன்னா இந்த அதிமுக ஆட்சி காலத்தில் தான் மிக மிக மோசமான ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணப்பட்டது.
ம்.
Tamilnadu அரசு பணிகளில் தமிழர் அல்லாதோர் சேர்க்கப்படலாம் அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டாங்க.
ம். ம். ம்.
இப்ப மற்ற மாநிலங்கள்ல பாஜகவோ அல்லது காங்கிரஸோ ஆளுகிற மாநிலங்கள், அனைத்து இந்திய கட்சிகள் ஆளுகிற மாநிலங்கள்ல எல்லாம் உள்ளூர்காரங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்லி அவங்க வந்து ரூல்ஸ் விட்டு போட்டுட்டு இருக்கும்போது, ஜிஓ இஷ்யூ பண்ணிட்டு இருக்கும்போது, இவங்க இந்த மாதிரி ஒரு இது என்னது, எதை காட்டுது?
ம்.
மேல உள்ள யாரோ சொல்லியிருக்காங்க, உடனடியாக இவங்க வந்து சலாம் போட்டு அந்த ஆர்டர் கையெழுத்து போட்டிருக்காங்க. நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டு இதுல அரசு பணி நிறைய வேகன்சி இருக்கு. ஆனா தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் இளைஞர்கள் எல்லாரும் ஏற்கனவே வேலைக்கு வந்து வந்ததுனால அந்த வேலைக்கு போறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை அன்னைக்கு இருக்கு இல்லையே?
ம். ம்.
இங்கேயும் வேலையில்லா திண்டாட்டம் இருக்கே, அப்ப எதுக்கு இவங்களை விட்டுட்டு அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி சொன்னீங்க? இப்ப அடுத்து வந்து திமுக அரசு வந்து அதை அதை கேன்சல் பண்ணியிருக்காங்கன்னு வைங்க, உடனடியா வந்து இவர்கள் பிரிவினைவாதிகள்னு சொல்லியிருப்பாங்க.
ம்.
அதனால பிடிஆர் வந்து அவரு தலைமையில தான் அந்த இது வந்து சொல்யூஷன் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். திமுக அரசு வந்து அவரை தான் நியமித் பண்ணியிருந்தாங்க.
ம்.
அவங்க வந்து சொன்னாங்க, தமிழ்நாடு அரசு பணியில யார் வேணாலும் வரலாம், தமிழர் தமிழர் இல்லாதவங்களும் இல்லை.
ம்.
ஆனா தமிழ் வந்து கிளாஸ் டென் உடைய எக்ஸாம் ஸ்டாண்டர்ட் இருக்கு பாருங்க, அந்த அளவுக்கு தமிழ் அவங்க பாஸ் பண்ணணும்.
ம்.
அந்த முதல் தேர்வு பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து இந்த பணியாளர் தேர்வுக்கு வந்து அவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொன்னது மூலம் இந்த பிரச்சனையை தீர்த்து வச்சாங்க. ஆனா இவ்வளவு பெரிய துரோகத்தை வந்து பண்ண பார்த்தாங்க இந்த அதிமுக அரசு.
ம்.
இப்ப ராமதாஸ் ஐயா வந்து சொல்லணும், தமிழக நலனை காக்கிறதுல யார் முன்னணியில் இருக்கிறாங்க, India வுடைய நலனை காக்கிறதுல யார் முன்னணியில் இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துதான் கூட்டு சேருவோம்னு சொன்னீங்க.
ம்.
நீங்க யாரு கூட கூட்டு சேர்ந்தாலும் இந்த ரெண்டையும் சர்வ் பண்றவங்களா இருக்காங்களான்னு பார்த்து எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டிய நிலைமையில இருக்கணும்.
ம். இப்போ வழக்கமா வந்து இப்போ தேமுதிக, பாமக மாதிரியான கட்சிகள் வந்து ஒண்ணு திமுக பக்கம் இருப்பாங்க, இல்ல அதிமுக பக்கம் இருப்பாங்க. இன்னைக்கு வந்து பாஜக பக்கம் நிற்பதற்கான ஒரு சாத்தியங்களும் தெரியுது. பாஜக வந்து அதிமுகவுடைய அதிமுகவோட இதர கட்சிகள் சேர்ந்து சேர்ந்துக்காம இருக்கிறதுக்கும் வேலை செய்றாங்களா சார்?
எப்படிங்க பாஜக
இல்ல, பாஜக வந்து இப்ப பாமக, தேமுதிக மாரியான கட்சிகளையும் அதிக அதிமுகவோட சேர விடாம இருக்கிறதுக்கான வேலைகளையும் பார்க்கிறாங்களா சார்? தங்க கூட்டணியில சேர்த்து.
கண்டிப்பா பார்ப்பாங்க. இந்த ரெண்டுமே வந்து ஒன் அப்பன்ஷிப்ல இருப்பாங்க. இப்ப என்ன இறுதி என்ன ஆகும்னா, எல்லா பெரும்பாலான கட்சிகள் வந்து அதிமுக கூட வந்து கூட்டணி அமைக்கிறதுக்கு விருப்பம் தெரிவிச்சிட்டாங்கன்னா, அது பெரும்பாலும் என்ன, பாமக வந்து ரொம்ப பெரிய கட்சி இருக்கிறதுல அவங்களுக்கு வந்து செல்வாக்கு வந்து அந்த வட தமிழகத்துல வந்து நிச்சயமா பல ஆமா, அவங்களால ஜெயிக்கக்கூடிய அளவுக்கான தொகுதிகள் மிக குறைவுதான்.
ம். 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 மாநிலங்கள். சார் தமிழகத்துல. ம். ம்.
ஆனால் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய வாக்கு வங்கி அவங்ககிட்ட வந்து இருக்கு அப்படிங்கிறது உண்மை.
ம்.
அது மடைமாற்றம் செய்யப்பட்டால் எந்த கூட்டணி இருக்காங்களோ அந்த கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புகள் வந்து சில தொகுதிகளில் இருக்கு அப்படிங்கிறது உண்மை.
ம். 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 ம்.
அதனால ரெண்டு பேருமே வந்து BJP யும் சரி அதிமுகவும் சரி பாமக வந்து குறி வைப்பாங்க. பாமக வந்து அதிமுக பக்கம் சேர்ந்துருச்சுன்னா அடுத்து BJP வந்து அதிமுகவுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸுக்கு ஒத்துக்கிட்டு BJP வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு முயற்சி செய்வாங்க.
ம்.
அதே மாதிரி பாமக வந்து BJP கூட சேர்ந்துருச்சுன்னா இவங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் போட்டு அந்த பக்கம் போறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க.
ம்.
இதுதான் உண்மை. ஆனால் அதிகமான கட்சிகள் BJP யை தவிர்த்து மற்ற மற்ற சிறிய கட்சிகளில் அதிகமான கட்சிகள் அதிமுக பக்கம் வந்துருச்சுன்னா அதிமுக தனியா நிற்கும்.
ம். ம். ம்.
அந்நேரம் BJP க்கு வந்து நோட்டாவோட கொஞ்சம் ஜாஸ்தியா ஓட்டு கிடைக்கும், அவ்வளவுதான்.
ம்.
ஒரு சீட்டு கூட கிடைக்குது.
ம்.
இதான்.
ம். மிக்க நன்றி சார். இன்னைக்கு பல்வேறு செய்திகள் குறித்து உங்களுடைய பார்வைகள் குடுத்திருக்கீங்க. அ இந்த நேரத்தை எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார். நாளை இதே மா இதே நிகழ்ச்சியில நாளை சந்திப்போம் சார். அ jenram media, ஜிபி டாக்ஸ் நேயர்களுக்கும் அ நன்றிகள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.